அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் இந்த மாவட்டத்தில் உள்ள மாநில மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் படிவான வணக்கங்கள் உங்களை என்று சந்திப்பதில் மகிழ்ச்சி இன்னைக்கு மாநாடு முடிஞ்சது பிறகு அவன் மனநிலை நிஜமா நிறைய மாறி இருக்கு அங்க போலாமா இங்க போலாமா வீடு கிட்ட போலாமா இதுக்குள்ளதா மாநாடு முடிந்ததுது பிறகு ஐயோ நான் எங்கேயும் போவ ಅಂತ எங்க அண்ணன் அன்பு குடி இருக்கார் காரணம் அவர் வீட்டுக்கு போணும் நம்ம வீட்டுக்கு இருக்கானே போணும்னா வந்து நல்ல வழிக்கு வந்துரும் வருங்காலம் நம்ம காலம் பாத்துங்க கிடையாது

இந்த மாநாடு பத்தி சொல்ல நான் இந்த மாநாடுக்கு எனக்கு பேர் இதை நான் நடத்தின நான் நடத்தின நீ தான் நடத்தின அது உங்களுடைய வெற்றி அது நம்முடைய வெற்றி கணேஷ் குமார் நான் காலையில பேசின பொதுக்குழு நீங்க நீங்க தான் பொதுக்குழு நீ யார தேர்வு பண்ணணும் நீங்க முடிவு பண்ண தேர்வு பண்ணுதான் எனக்கு நான் எவ்வளவோ பாதைகள் பொறுப்புகள் தான் நான் பார்த்துட்டேன்

வேற யாரையும் பண்ண முடியாது அதனால மனசுல நிறைய இருக்கு பேச முடியல நண்பர்கள்லாம் மீடியா நண்பர்கள் பேசிக்கிறேன் அதனால பார்த்தா சிவகுமார்

அதே வேளையில் அதே வேலை நம்ம கட்சி நம்ம இயக்கத்தை உன்னுடைய சமூக நீதி போராடி மக்களுக்கு ஆவணர் மருத்துவர்கள் அவருடைய கொள்கைகளை நாம் கடைபிடிப்போம் அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் சமூக நீதி சமத்துவம் சமநாயகம் கடைபிடித்து பாட்டாளி மூலம் அடுத்த கட்டத்தில் நாம் முன் வருவோம் நம்முடைய உடனடி இலக்கு நாம் இன்னும் பலமாக அணுகி கூடுதலாக பலப்படுத்தி வருகின்ற தேர்தலில் நாம் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் நம் கூட்டணி அடுத்த கட்டம் நம்முடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும் மாற்றம் முன்னேற்றம் அன்பு மணியின் ஒரு பிரச்சாரம் ஒரு வருஷம் தான் இப்போ இந்தியா ప్రచారం இந்த பிரச்சாரம் போச்சு அன்றைக்கி பிரச்சாரம் வெற்றி பெற்றது நம்ம வெற்றி பெற முடியும் அன்றைக்கி நலைஞர் ஒரு பக்கம் ஜெயலலிதா மயம் ஒரு பக்கம் இருந்தாங்க அதே பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பத்தம்பது ஊரில் நம்ம பண்ணிட்டு வந்தாங்க అని நம்ம ஆளுக்கு என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன் எவ்வளவு அவமானங்களை நான் சந்திச்சிருக்கிறேன் அபாண்டமான வழிகளை நான் சந்திச்சிருக்கிறேன் நான் சுமந்து இருக்கிறேன் ஆனா இது அத்தனையும் என்னை மேலும் மேலும் இன்னும் உறுதிப்படுத்தியிருக்கிறது இன்னும் எனக்கு வேகமாக முன்னேறணும் அந்த வைராக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது எவ்வளவு இருப்படி யாராவது என்னென்னமோ பழி போட்டாங்க அபாரமான பழிகள் எல்லாம் போட்டாங்க ஆனா எனக்கு அதெல்லாம் இப்படிதான் தட்டிட்டு போட்டுருக்காங்க ஆனா உலகத்துல ரொம்ப நேசிக்கிறது எங்க அம்மா தான் அவங்க ரொம்ப நேசிக்கிறது என்னதான் எங்க அம்மாவுக்கு ஒரு குடும்பம் கூட அவங்க மேல படம் விட மாட்டேன்

வேகமாக எ வேண்டும் இது இது ஒரு செயல் திட்டம் இதற்கு பிறகு அடுத்த செயல் திட்டம் இந்த சாதி வாரி கணக்கின் சம்பந்தமான செயல் இருக்குது அதிக அடுத்த போறோம் போகும்